அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. இந்தியா மீது தீங்கு எண்ணம் கொண்டவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பது எனது பொறுப்பு: ராஜ்நாத் சிங். இந்தியாவின் மீது தீங்கு எண்ணம் கொண்டவர்களுக்கு படைகளுடன் இணைந்து பணியாற்றி தக்க பதிலடி கொடுப்பது எனது பொறுப்பு என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்தார். தில்லியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர் ராஜ்நாத் சிங், பிரதமர் நரேந்திர மோடியை மக்கள் நன்கு அறிவார்கள். அவரது பாணி, உறுதிப்பாடு, துணிச்சல் ஆகியவற்றை மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றனர். எனவே பிரதமரின் தலைமையின் கீழ் மக்கள் விரும்புவது நிச்சயமாக நடக்கும் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன். பாதுகாப்பு அமைச்சராக படை வீரர்களுடன் இணைந்து பணியாற்றுவதும் நாட்டின் எல்லையை பாதுகாப்பதும் எனது பொறுப்பு. அதே போன்று படைகளுடன் ஒன்றிணைந்து இந்தியாவின் மீது தீங்கு எண்ணம் கொண்டவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பதும் எனது முக்கிய பொறுப்பு என்றார். அப்பாவி பொதுமக்கள் 26 பேர் கொல்லப்பட்ட பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலின் பதிலடிக்கு முப்படைகள் தயாராகி வரும் சூழலில் அமைச்சர் பேசியுள்ள இக்கருத்துகள் முக்கியத்துவம் பெற்றுள்ளன. புதிதாக 16 பிஎஸ்எஃப் படைப்பிரிவுகள் பாகிஸ்தான், வங்கதேச எல்லைகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள எல்லை பாதுகாப்பு படையில் பிஎஸ்எஃப் சுமார் 17,000 வீரர்களை கொண்ட 16 புதிய படைப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச எல்லைகளை பாதுகாக்கும் முறையே மேற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளுக்கு கூடுதலாக இரண்டு கள தலைமையகங்களை அமைக்கவும் அரசின் இறுதி ஒப்புதல் பெறும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. கடந்த ஆண்டு வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசின் வீழ்ச்சிக்கு பிறகும் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகும் வங்கதேச பாகிஸ்தான் எல்லைகளில் அதிகரித்துள்ள பாதுகாப்பு சவால்களை கருத்தில் கொண்டு இந்த படை விரிவாக்கம் நடைபெறுவதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் கூறுகின்றன. Thank you for your listening.